கிமு ஆறாம் நூற்றாண்டளவில் மக்கள் எழுத்தறிவு பெற்று விளங்கியிருந்தனர் என்பது உறுதியாகிறது. ஸோ அப்படின்ற இந்த லைன் தான் எனக்கு வந்து இந்த கீழடி அப்படின்ற இந்த புக்லேருந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆச்சு. இந்த புக்கு வந்து தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் ஃபிஃப்டி பேஜஸ் தான். அண்ட் இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். கீழடியில் அவங்க யூஸ் பண்ண கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், பிரிக்ஸ் ஆகட்டும், அங்கே யூஸ் பண்ண ஜுவல்ஸ் ஆகட்டும், அண்ட் அவங்க விளையாடுறதுக்கு யூஸ் பண்ண தாயக்கட்டை ஆகட்டும், இது எல்லாமே அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் இது வரைக்கும் கீழடி போனதில்லை. ஸோ இந்த புக்கை படிச்சதுக்கப்புறம் டெஃபினட்டாக கீழடி போகணும்னு தோணுது. நீங்கள் கீழடி போகிற மாதிரி ஒரு தாட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த புக்கை படிச்சிட்டதுக்கு அப்புறம் போனீங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு தெளிவாக இருக்கும். கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சில முக்கியமான புகைப்படங்களை நான் உங்களுக்கு இங்கே காட்டுறேன்.